வணக்கம். அதிகாலை 4:11. இந்த நேரத்தை பத்தி நாம இன்னைக்கு ஆழமா பேச போறோம்.
4:11ங்கிறது ரொம்ப துல்லியமா இருக்கு இல்லையா?
ஆமா, ஏன்னா நாம எல்லாரும் 5 AM கிளப்பை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். சில பேர் 4 மணிக்கு எழுந்திருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க ரொம்ப குறிப்பா 4:11 இருக்கு. இந்த நிமிஷத்துல அப்படி என்ன ஒரு ரகசியம் இருக்கு?
கண்டிப்பா. அந்த துல்லியம் தான் இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமே. இது வெறும் நம்பிக்கை சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. இந்த குறிப்பிட்ட நேரம் நம்ம உடம்போட உயிரியல் கடிகாலத்தோட எப்படி கச்சிதமா பொருந்துது, பிரபஞ்சத்தோட ஆற்றலோட எப்படி இணையுதுன்னு அறிவியல் பூர்வமாவும் நம்ம பண்டைய ஞானத்தின் அடிப்படையிலையும் பார்க்க போறோம்.
ஓகே, அப்போ இந்த 4.11 மர்மத்தை கொஞ்சம் உடைச்சு பார்ப்போமா? முதல்ல பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அதுதான் முக்கியமான கேள்வி. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்தா அது எல்லாமே பிரம்ம முகூர்த்தம்னு ஒரு தப்பான கருத்து இருக்கு.
அப்போ அது இல்லையா?
இல்ல. பிரம்மம்னா படைப்பு, முகூர்த்தம்னா ஒரு குறிப்பிட்ட கால அளவு. இந்த 4:11 ஆனது இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் அதோட தூய்மையான கலப்படமில்லாத நிலையில இருக்கிற ஒரு ஜன்னல் மாதிரி.
ஒரு ஜன்னல் மாதிரியா?
ஆமா. அந்த நேரத்துல நம்மள சுத்தி இருக்கிற இரைச்சல் குறைஞ்சி பிரபஞ்சத்தோட மௌனம் நம்ம காதுக்கு கேட்க ஆரம்பிக்கும். நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த எல்லையில்லாத ஆற்றல், அதாவது சிவன் விழித்தெழ ஏங்கும் நேரம்னு இந்த நூல்கள் வர்ணிக்குது.
இது கேட்க ரொம்ப காவியமா இருக்கு. ஆனா நம்ம உடம்புக்குள்ள இந்த நேரத்துல நிஜமாவே என்ன நடக்குது? இதுக்கும் அறிவியலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. நம்ம உடம்புக்குள்ள சர்க்காடியன் ரிதம்னு ஒரு உயிரியல் கடிகாரம் ஓடிக்கிட்டே இருக்கு.
ஓ, அந்த பயாலஜிக்கல் கிளாக்.
ஆமா. நம்ம உடம்புல Melatonin னு ஒரு ஹார்மோன் இருக்கு. அதுதான் தூங்குறதுக்கான ஹார்மோன். அதே மாதிரி Cortisol னு ஒன்னு இருக்கு. அது எழுந்து வேலை செய்யறதுக்கான ஹார்மோன்.
சரி.
இரவு முழுக்க Melatonin அதிகமா இருக்கும். ஆனா சரியா இந்த அதிகாலை நேரத்துல Melatonin அளவு இயற்கையாவே குறைய ஆரம்பிச்சு Cortisol மெதுவா உயர ஆரம்பிக்கும்.
ஓ.
இது ஒரு அலாரம் வச்சு ஷாக் அடிச்ச மாதிரி எந்திரிக்காம ஒரு பூ மலர்ற மாதிரி ரொம்ப மென்மையா நம்மள விழிப்பு நிலைக்கு கொண்டு வர்ற ஒரு இயற்கையான செயல்முறை.
ஆக அறிவியல் ரீதியா நம்ம உடம்பு அந்த நேரத்துல எழுந்திருக்க தயாரா இருக்கு. சரி, நம்ம ஞானிகள் இதை எப்படி பார்த்தாங்க? அவங்க ஹார்மோன் பத்தி பேசலையே, அவங்க காற்று தத்துவம் உச்சத்தில் இருக்கும்னு இந்த குறிப்புகள்ல இருக்கு. அதோட அர்த்தம் என்ன?
அருமையான கேள்வி. அவங்க வேற மொழியில ஆனா கிட்டத்தட்ட அதே விஷயத்தை தான் சொன்னாங்க. நம்ம உடம்புல சக்தி ஓடுறதுக்கு நிறைய பாதைகள் இருக்கு. அதுல முக்கியமானது இடா, பிங்களான்னு ரெண்டு.
இடா பிங்களா, கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
ஆமா. இடா நாடிய சந்திரனோடவும் பிங்களா நாடிய சூரியனோடவும் ஒப்பிடலாம். ஒன்னு குளிர்ச்சி, இன்னொன்னு உஷ்ணம். நாள் முழுக்க இந்த ரெண்டும் மாறி மாறி வேலை செய்யும்.
சரி.
ஆனா இந்த பிரம்ம முகூர்த்தத்துல இந்த ரெண்டு சக்தியும் ஒரு சமநிலைக்கு வரும். இந்த சமநிலை உருவாகுறப்போ தான் நம்ம முதுகுத்தண்டு வழியா போற பிரதானமான சக்தி பாதையான Sushumna நாடி திறக்கும்னு யோக சாஸ்திரங்கள் சொல்லுது.
இந்த இடா, பிங்களா, சுஷும்னாவை கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா? ஏன்னா இது கொஞ்சம் சிக்கலா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஓ, ரொம்ப சிம்பிள். நம்ம ஊர்ல ரெண்டு முக்கியமான சந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுதான் இடா, பிங்களா.
சரி.
எப்போதுமே ஒண்ணுல டிராஃபிக் ஜாஸ்தியா இருக்கும், இல்லனா இன்னொன்னுல. ஆனா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ரெண்டு சந்துலயும் டிராஃபிக் இல்லாம அமைதியா இருக்கு. அப்பதான் அந்த ஊரோட மெயின் ஹைவேயான Sushumna திறக்கப்படுது. அந்த ஹைவேல பயணம் செய்யறது தான் உண்மையான ஆற்றல் பயணம். அந்த நேரத்துல நீங்க வெறும் உடம்பில்ல, ஒரு சக்தி பெட்டகம்னு சொல்றதுக்கு இதுதான் காரணம்.
வாவ், இந்த விளக்கம் சூப்பர். சரி, உடல் அளவுல இந்த மாற்றம் நடக்குது. நம்ம மூளைக்குள்ள என்ன நடக்குது? சூப்பர் லேர்னிங் நிலை, காமா அலைகள்னு சில வார்த்தைகள் உங்க குறிப்புகள்ல இருந்து எடுத்திருக்கேன்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அந்த நேரத்துல நம்ம மூளையோட அலைகள் டெல்டா மற்றும் தீட்டா நிலைகளுக்கு நடுவுல இருக்கும்.
Delta, theta.
டெல்டாங்கிறது ஆழ்ந்த உறக்க நிலை, தீட்டாங்கிறது ஆழமான தியான நிலை அல்லது ஒரு பெரிய ஐடியா உங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற நிலை.
ஓகே.
இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிறதால உங்க ஆழ்மனம் திறந்திருக்கும். அதனாலதான் இதை சூப்பர் லேர்னிங் ஸ்டேட்னு சொல்றாங்க. நீங்க எதை படிச்சாலும் எதை சிந்திச்சாலும் அது ஆழமா பதியும்.
ஐன்ஸ்டைன் மாதிரி மேதைகள் பத்தி கூட ஒரு குறிப்பு இருந்துச்சு.
ஆமா, அவங்க ஒரு பெரிய கண்டுபிடிப்பை நிகழ்த்துறப்போ அவங்க மூளையில காமா அலைகள் உருவாகிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த காமா அலைகள் தான் ஒரு விஷயத்த பல கோணங்கள்ல இணைச்சு பார்த்து ஒரு ஆஹா மொமெண்ட உருவாக்குது. இந்த BrahmaMuhurta நேரத்துல நம்ம மூளை இயற்கையாவே இந்த காமா அலைகளை உருவாக்குறதுக்கு தயாரா இருக்குன்னு சில ஆராய்ச்சிகள் சொல்லுது. நம்ம ஞானிகள் மூன்றாவது கண்ணுன்னு சொன்ன பினியல் சுரப்பி கூட இந்த நேரத்துல தான் அதிகபட்ச செயல்பாட்டுல இருக்கு.
இது எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற விஷயம். நம்மள சுத்தி இருக்கிற சூழல், அதாவது காத்தில் ஏதாவது மாற்றம் இருக்குமா? பிராணவாயு பத்தி உங்க குறிப்புகள் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா, பிராணவாயு.
அது நுரையீரலை தாண்டி டிஎன்ஏ வரைக்கும் பாதிக்கும்னு சொல்றது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி இல்லையா?
அது ஒரு ஆழமான பார்வை. அந்த வாசகத்தை நேரடி அர்த்தத்துல எடுத்துக்க வேண்டாம். அந்த நூல்கள் சொல்ல வர கருத்து என்னன்னா, அந்த நேரத்துல காத்துல இருக்கிற ஆக்சிஜன் மற்றும் ஓசோனோட அளவு ரொம்ப தூய்மையாவும் அதிகமாவும் இருக்கு.
சொல்லுங்க.
மாசு ரொம்ப குறைவு. இந்த தூய்மையான காற்றை நீங்க சுவாசிக்கும் போது அது வெறும் மூச்சு காத்து இல்ல, அது பிராணன் அல்லது உயிர் சக்தி.
உயிர் சக்தி.
ஆமா, இது உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் புத்துணர்ச்சி கொடுக்குது அன்னதுதான் அதோட தாத்பரியம்.
டிஎன்ஏவை புதுப்பிக்குதுன்னு ஒரு உருவகம். அதாவது உங்க உயிர் சக்தியோட மூலத்தையே அது சுத்திகரிக்குதுன்னு அர்த்தம். உடம்புக்கு ஒரு செல்லுலார் ரீசெட் பட்டன் அழுத்துற மாதிரி.
சரி, இப்ப புரியுது. மனசு எப்படி இருக்கும் அந்த நேரத்துல? குறிப்புகள்ல காஸ்மிக் டவுன்லோட்னு ஒரு வார்த்தை இருக்கு. கேட்கவே ஒரு Science ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கு.
ஆமா, அதுவும் ஒரு நவீன உருவகம்தான். அந்த நேரத்துல உங்க மனச ஒரு சுத்தமான வெண்பலகையோட ஒப்பிடலாம்.
ஒரு கிளீன் ஸ்லேட் மாதிரி.
கரெக்ட். எந்த கவலையும் எந்த திட்டமும் அதுல எழுதப்பட்டிருக்காது. இமெயில் சத்தம் இல்ல, வாட்ஸ்அப் நோட்டிபிகேஷன் இல்ல, அடுத்த நாள் என்ன செய்யணுங்கிற பதட்டம் இல்ல.
ஆமாம், அந்த அமைதி.
இந்த மாதிரி ஒரு தெளிவான மனநிலையில நீங்க இருக்கிறப்போ பிரபஞ்சத்தோட அதிர்வுகளுக்கு நீங்க ரொம்ப எளிதா இணைய முடியும். பூமியோட காந்த புலத்தோட உங்க மூளை ஒத்து போறதால புது புது யோசனைகள், சிக்கல்களுக்கு தீர்வுகள் தானா உங்க மனசுல உதிக்கும். இதுதான் ஒரு காஸ்மிக் டவுன்லோடுன்னு அந்த குறிப்புகள் சொல்லுது.
இது எல்லாமே கேட்கறதுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா தியரி மட்டும் பத்தாதுல்ல, இந்த ஆற்றலை நாம எப்படி பயன்படுத்துறது? இதுக்கு ஏதாவது செயல்முறை வழிகாட்டுதல் இருக்கா?
இருக்கு. அதுதான் இதுல இருக்கிற மிக அழகான விஷயம். வெறும் தத்துவத்தோட நிறுத்தாம இதை எப்படி அடையணும்னு ஒரு தெளிவான 3 படி செயல்முறைய வகுத்து கொடுத்திருக்காங்க.
ஓ, அப்படியா?
பாத்திரத்துல வச்சிருந்த தண்ணீரை குடிக்கணும். இதுக்கு உஷாபானம்னு பெயர்.
செம்பு பாத்திரத்துல வச்ச தண்ணி.
ஆமா, இரவு முழுக்க நம்ம உடம்புல சேர்ந்த நச்சுக்களை இது வெளியேத்தும். நம்ம வயித்துல இருக்கிற செரிமான நெருப்பை இது தூண்டிவிடும். உடம்ப உள்ளிருந்து சுத்தப்படுத்துற முதல் மற்றும் மிக முக்கியமான படி இது.
ஓகே, முதல் படி தண்ணீர். இரண்டாவது படி என்ன?
இரண்டாவது படி சுவாசம். இத Pranayama ம்னு சொல்றோம். அனுலோம் வீலோம் மாதிரி எளிய சுவாச பயிற்சிகளை செய்யலாம்.
சரி.
இது வெறும் காற்ற உள்ளே இழுத்து வெளிவிடுறதில்ல. இடது நாசி வழியா சுவாசிக்கும் பொழுது இடா நாடியும், வலது நாசி வழியா சுவாசிக்கும் பொழுது பிங்களா நாடியும் தூண்டப்படுது.
ஆமா, நாம முன்னாடி பேசணுமே.
அதேதான். இத மாத்தி மாத்தி செய்யறப்போ அந்த ரெண்டு சக்தி பாதைகளும் சமநிலைக்கு வந்து நம்மளோட மெயின் ஹைவேயான Sushumna நாடி செயல்பட தொடங்கும். இத சரியா செய்யறப்போ முதுகுத்தண்டுல ஒரு மெல்லிய அதிர்வே உணர முடியும்னு சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா, அதுதான் உங்க Kundalini சக்தி விழித்தெழ ஆரம்பிக்கிறதோட முதல் அறிகுறி.
சுவாரஸ்யமா இருக்கு. மூன்றாவது மற்றும் கடைசி படி என்ன?
மூன்றாவது படி தீர்மானம், அதாவது சங்கல்பம்.
சங்கல்பம்.
மூச்சு பயிற்சி செஞ்சு மனச அமைதிப்படுத்தின பிறகு ஒரு 5 நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து உங்க வாழ்க்கையோட லட்சியம் என்ன, இன்னைக்கு நீங்க என்ன சாதிக்க விரும்புறீங்கன்னு மனசுக்குள்ள ஆழமா உறுதியா நினைக்கணும். இது ஒரு சாதாரண விருப்ப பட்டியல் இல்ல. அந்த வெண்பலகை மாதிரி இருக்கிற உங்க மனசுல உங்க லட்சியத்தை ஆணித்தரமா எழுதுற செயல் இது. இந்த நேரத்துல உங்க மனசுல சந்தேகமோ எதிர்மறை எண்ணங்களோ இல்லாததால இந்த சங்கல்பம் பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு விதியால ரொம்ப வேகமா ஈர்க்கப்படும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
சரி, இந்த 21 நாள் பயணத்துல நாம என்னென்ன மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்? முதல் நாளே எல்லாம் மாறிடுமா?
நிச்சயமா இல்ல. இது ஒரு படிப்படியான பயணம். முதல் வாரம், அதாவது 1 முதல் 7 நாட்கள் உடம்பு போராடும்.
போராடுமா?
ஆமா. காஃபி குடிச்சு பழக்கப்பட்ட ஒருத்தர் திடீர்னு காஃபியை நிறுத்தினா எப்படி தலைவலி, சோர்வு இருக்குமோ அது மாதிரி இருக்கும். உடல் அதோட பழைய தூக்க பழக்கத்துக்கு திரும்ப போக சொல்லி அடம்பிடிக்கும். இதுக்கு டீகண்டிஷனிங்னு பெயர். இந்த முதல் வாரத்தை தாண்டறது தான் இந்த சவால்லையே பெரிய சவால்.
ஓகே, முதல் வாரம் ஒரு உடல் ரீதியான போராட்டம். ரெண்டாவது வாரத்துல என்ன நடக்கும்?
ரெண்டாவது வாரத்துல, அதாவது 8 முதல் 14 நாட்கள்ல மாற்றம் மனதளவுல தெரிய ஆரம்பிக்கும். ஒரு விதமான மன அமைதி கிடைக்கும். முன்னாடி பெரிய விஷயமா கஷ்டமா தெரிஞ்ச வேலைகளெல்லாம் இப்ப ரொம்ப சுலபமா தெரியும். உங்க மன உறுதி அதிகமாகும். சின்ன சின்ன ஆசைகளுக்கு, தேவையில்லாத உணவுகளுக்கு அடிமையா இருக்கிற பழக்கம் குறைய ஆரம்பிக்கும். ஒரு தெளிவு பிறக்கும்.
அப்போ மூன்றாவது வாரத்துல தான் உண்மையான மேஜிக் நடக்குமா? இந்த ரிதம்பர பிரக்ஞை பத்தி சொல்லுங்க.
ஆமா, மூன்றாவது வாரத்துல 15 to 21 நாட்கள் மாற்றம் இன்னும் ஆழமா போகும். உங்க உள்ளுணர்வு, அதாவது ஆறாவது அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
Intuition.
கரெக்ட். சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தோணும். யாரு சரி யாரு தப்புன்னு சுலபமா கணிக்க முடியும். இதத்தான் முனிவர்கள் ரிதம்பர பிரக்ஞைன்னு சொன்னாங்க. அதாவது உண்மைய உள்ளபடியே அறியும் ஞானம்.
வாவ்!
இதோட வெளிப்பாடா உங்க முகத்துல ஒரு தனி பொலிவு தெரியும். அதுக்கு சாத்விக பிரகாஷம்னு பேர். இது எந்த அழகு சாதன பொருட்களாலையும் வராது. உள்ள இருந்து வர்ற தூய்மையோட பிரதிபலிப்பு.
கேட்கவே அற்புதமா இருக்கு. ஆனா இந்த பலன்களை அடையணும்னா நாம சில தவறுகளை கண்டிப்பா தவிர்க்கணும்னு இந்த குறிப்புகள்ல எச்சரிக்கை இருக்கு. அது என்னென்ன தவறுகள்?
ஆமா, 3 முக்கியமான தவறுகள். முதல் தவறு நாம எல்லாரும் செய்யறது.
என்னது?
எழுந்திருச்ச உடனே மொபைல் போனை பாக்குறது. அந்த நேரத்துல உங்க மனசு ஒரு திறந்த கோவில் மாதிரி தூய்மையா இருக்கு. நீங்க போனை எடுத்த உடனே அடுத்தவங்களோட வாழ்க்கை, அரசியல் சண்டை, தேவையில்லாத செய்திகள்னு உலகத்தோட மொத்த குப்பையையும் அந்த கோவிலுக்குள்ள கொட்டுறீங்க.
இது ரொம்ப உண்மை. நான் கூட இதுல இருந்து பைட்ட வரணும்னு போராடிட்டு இருக்கேன்.
அது அந்த நாளோட தூய்மையான தொடக்கத்தை முதல் நொடியிலே அழிச்சிடும்.
சரி, ரெண்டாவது தவறு என்ன?
எழுந்த உடனே டீ, காஃபி அல்லது கனமான உணவை சாப்பிடுறது. அந்த அதிகாலை நேரத்துல நம்ம உடம்பு உள்ள இருக்கிற நச்சுக்களை வெளியேத்துற வேலையை செஞ்சுட்டு இருக்கும். நீங்க டீயோ காஃபியோ குடிக்கும்போது அதுல இருக்கிற அமிலம் அந்த சுத்திகரிப்பு வேலையை நிறுத்திடும்.
ஓ,
அது தற்காலிகமா ஒரு உற்சாகத்தை கொடுத்தாலும் மத்தியானத்துக்குள்ள உங்களை முழுசா சோர்வடைய வச்சிடும். உடம்போட இயற்கையான செயல்பாட்டுல குறுக்கிடுற செயல் அது.
சரி, மூன்றாவது தவறு?
கால ஒளிய, அந்த நீலமும் சிவப்பும் கலந்த வானத்தை உங்க கண்கள் பார்க்கணும்.
ஆமா.
அந்த ஒளி உங்க கண்கள் வழியா உள்ள போறப்பதான் பினியல் சுரப்பி முழுசா விழிச்சு அந்த நாளுக்கு தேவையான ஆற்றலை உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கும்.
ரூம்குள்ளேயே அடைஞ்சு கடந்தா உங்க உடம்புக்கு இன்னும் ராத்திரி முடியலங்கிற சிக்னல் தான் போகும்.
நாள் முழுக்க ஒருவித மந்தமாவே இருப்போம்.
ஆமா.
ஆக இந்த உரையாடலை தொகுத்து பார்த்தா அதிகாலை 4:11 மணிக்கு எழுந்திருக்கிறதுங்கிறது ஒரு தண்டனை இல்ல, அது நமக்கு நாமே கொடுத்துக்கிற ஒரு பரிசு, இல்ல பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கிற ஒரு பரிசுன்னு சொல்லலாம்.
மிகச்சரியா சொன்னீங்க. உங்க அலாரம் அடிக்கும்போது அத ஒரு தொந்தரவா நினைக்காம, பிரபஞ்சம் உன்னோட பேச விரும்புது, எழுந்திருன்னு சொல்ற ஒரு அழைப்பா நினைக்கணும்னு இந்த நூல்கள் சொல்லுது. அந்த நேரத்துல நீங்க தனியா முயற்சி செய்யல, மொத்த பிரபஞ்சமும் உங்க கூட சேர்ந்து உங்களுக்கு உதவுது. நீரோட்டத்தோட திசையில நீந்துறது எவ்ளோ சுலபமோ அந்த மாதிரி இயற்கையோட விதிகளோட சேர்ந்து நீங்க செயல்படும்போது உங்க சின்ன முயற்சிக்கு கூட 100 மடங்கு பலன் கிடைக்கும்.
இறுதியா இந்த உரையாடலை கேட்கிற உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டு செல்ல விரும்புகிறோம். இந்த நேரம் சிவனும் சக்தியும் இணையும் நேரம்னு இந்த மூலங்கள் குறிப்பிடுது. படைப்பும் அழிவும் சமநிலையில இருக்கிற நேரம். ஒவ்வொரு நாள் காலையிலையும் உங்களோட பழைய பலவீனமான உங்களை அழிச்சிட்டு ஒரு புதிய சக்தி வாய்ந்த உங்களை உருவாக்க பிரபஞ்சமே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
கேள்வி இதுதான். அந்த தெய்வீக வாய்ப்பை பயன்படுத்தி உங்களை நீங்களே செதுக்க போறீங்களா, இல்ல இன்னொரு மணி நேர தூக்கத்துக்காக அந்த வாய்ப்பை தியாகம் செய்ய போறீங்களா? முடிவு உங்க கையில தான் இருக்கு.